கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் எப்போது வேண்டுமானாலும் கிழித்தெறிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக கனடாவை அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற்ற வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி நடக்குமாக இருந்தால் அது தற்போதைய பொருளாதார நெருக்கடியை விட மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் எச்சரித்திருக்கின்றார். இது கனேடிய ஊடகங்களினுடைய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. முடிந்தவரை பல தயாரிப்புகளை நாங்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும். இது ஒரு சுலபமான காரியமாக இருக்காது, ஆனால் அதை நாங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தம் அமெரிக்க தரப்பு சொல்லுகின்ற போது யுஎஸ்எம்சிஏ என்று சொல்லுவார்கள். சோ இதை நீங்கள் எப்படி அழைத்தாலும் இந்த ஒப்பந்தம் இன்னும் ஒரு வருடத்திற்கு செல்லுபடியான ஒரு நிலையிலே இருக்கின்றது. ஆனால் ட்ரம்ப் நினைத்தால் அதை உடனடியாகவே மாற்றியமைக்க முடியும். இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையிலே ட்ரம்ப் மற்றும் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினால் கையெழுத்திடப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் நடைமுறையிலே இந்த ஒப்பந்தம் இருக்கின்றது. அடுத்த ஆண்டுதான் இது மறு ஆய்வுக்கு வர இருக்கின்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் ஒரே நாளிலே வெளியேற்றவும் வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லித்தான் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை காத்திருக்க மாட்டார் என்றும், அவர் விதிமுறைகளை பின்பற்றுவது மிகவும் அரிது என்றும், தன்னுடைய நிலைப்பாட்டின்படி சில வேளைகளில் நவம்பர் மாதமே கூட சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்திலிருந்து கனடா வெளியேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் டக்ஃபோர்ட் எச்சரித்திருக்கின்றார். ஒருவேளை அது நடக்குமாக இருந்தால் கனடிய பொருளாதாரத்திலே அது ஒரு டிசாஸ்டராகத்தான் இருக்கும் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். இது கனடாவுக்கு மட்டுமல்ல, நேரடியாக அமெரிக்காவுக்கும் உடனடியாக பல நெருக்கடிகளை கொடுக்கும். ஆனால் எந்த நாடு அந்த நெருக்கடியை தாங்கி தாண்டி வரப்போகிறது என்பதை பொறுத்துத்தான் அந்த நாட்டினுடைய பொருளாதார சுதந்திரம் என்பது இருக்கும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.